සාධාරණයක් කරන්න මගේ කොල්ලට දෙයියනේ.
போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் அளித்ததற்காக சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படும் கஹவத்தையை சேர்ந்த இளைஞரின் இறுதி சடங்குகள் இன்று வியாழக்கிழமை மதியம் குடும்ப மயானத்தில் இடம்பெற்றது. இளைஞரின் இறுதி சடங்குகளுக்கு பிறகு இன்று வியாழக்கிழமை பிற்பகல் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த முப்பதாம் திகதி கஹவத்தை ஹெந்தான பகுதியில் போலீசாரை போல நடித்து ஒரு கும்பல் இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்று அவர்களில் ஒருவரை சுட்டுக் கொன்றுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் பேரில் இந்த கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கஹவத்த முங்கிரிய பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் கடந்த திங்கட்கிழமை இரண்டு சகோதரர்களை ஒரு கும்பல் கடத்தி சென்றனர். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த போலீசார், அந்த நேரத்தில் வீட்டுக்குள் நுழைந்த ஒருவர், ஓடாதே, நாங்கள் ரத்தினபுரி போலீஸ் நிலைய அதிகாரிகள், அங்கேயே நில்லென்று கூறியுள்ளனர். அந்த நேரத்தில் இரண்டு சகோதரர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடி அருகிலுள்ள தேயிலை தோட்டத்தில் ஒளிந்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்துக்கு வந்து மற்றுமொரு நபர் இரு இளைஞர்களையும் கைகளில் விலங்கிட்டு ஒரு ஜீப்பில் ஏற்றி சென்றுள்ளனர். கஹவத்த எந்தான கொஸ்கெல்ல பகுதியில் உள்ள சன நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு இருவரையும் அழைத்து சென்று தரையில் மண்டியிட வைத்துள்ளனர். இரண்டு இளைஞர்களும் கூச்சலிட்ட போது கடத்தல் கும்பலில் ஒருவர் தரையில் துப்பாக்கி சூடு மேற்கொண்ட போது மேலும் ஒரு துப்பாக்கி குண்டு இளைஞர்களின் ஒருவரின் காலில் சுடப்பட்டுள்ளது. பின்னர் அதில் ஒரு இளைஞர், இவர்கள் போலீஸ் இல்லை, அவர்கள் எங்களை கொல்லப் போகிறார்கள் என்று மற்றைய இளைஞர் கூச்சலிட்ட போது அந்த குழுவினர் அவரது கழுத்தில் சுட்டுவிட்டு ஜீப் வண்டியில் தப்பி சென்றுள்ளனர். காயமடைந்த இளைஞரின் அலறல் சத்தத்தினால் அப்பகுதி மக்கள் வந்து கை விலங்குகளை உடைத்து அவரை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் கழுத்தில் சுடப்பட்ட இருபத்தி இரண்டு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் சகோதரர்கள் இருவருக்கும் ஒருவருடன் சண்டை ஏற்பட்டுள்ளது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு இரு சகோதரர்களும் குறித்த நபரின் கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருள்கள் கடத்தல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த நபர் துபாயில் பதுங்கியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான அமித்தின் உறவினர் ஆவார். அதன்படி போதைப்பொருள் கடத்தல் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இளைஞரின் இறுதி சடங்கு இன்று நடைபெற்று முடிந்த பிறகு போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கிராமத்தில் பாதுகாப்புக்காக சுமார் நூற்றி ஐம்பது போலீசார் நிறுத்தப்பட்டிருந்த சூழலில் இந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டினர். தாக்குதலை எதிர்கொள்ளும் நிலையில் போலீசார் அப்பகுதியில் இருந்து விலகி பின்னர் களத்தடுப்பு பிரிவினர் சம்பவ இடத்துக்கு வந்து கிராம மக்களை கட்டுப்படுத்த கண்ணீர் புகை தாக்குதலை நடத்தியுள்ளனர். கண்ணீர் புகை குண்டு தாக்குதலில் பல கிராம மக்கள் காயமடைந்துள்ளனர். இதற்கிடையில் குறித்த இளைஞரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் வீட்டில் ஒரு கும்பல் முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.